ஒரு தந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்திலிருந்து பேசுகிறது ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நிற்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றுமில்லை இல்லை ஸோ அதை நான் தெளிவாக இருக்கேன் நான் ஏதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த கிரெடிட் கோஸ் டு நாம் தான் இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்தாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தா அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்க பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்க பாப்பா கிட்ட சொன்னதுதான் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்துகிட்டு இருக்கு அதற்கப்புறம் வீதியில விளையாட போற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவன்கள் போகுது அந்த நிம்மதின்ற பால் அதற்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மள வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அந்த நிம்மதின்ற பால் அவங்கள்ட்ட போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் வாத்தியா போகுது கல்லூரிக்கு போற பொழுது அதே தான் தொடருது நண்பர்கள் யார் பக்கத்துல இருப்பது யார் யாரிடம் இறைவன் கைகோலுக்கு தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மள மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி போயிருந்தது ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற பால் நம்மளை பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினோட துணை கிட்ட போயிருது நம்ம மனைவி கிட்ட போயிருது அதே போல என் மனைவி கிராமத்துல கல்யாணம் பண்ண எங்க பெரிய பேத்தி அதற்கு பிறகு என் ம மனைவி ஆகிற பொழுது இறைவா என் மூலமாக இந்த சிசு உருவாகி இருக்கு இந்த பூமியில் பிறக்கிற பொழுது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அந்த கற்பம் இருக்கிற போது இந்த வயிற்று போகுது அதே மாதிரி நிம்மதிங்கிற பால் மறுபடியும் சுழண்டு வந்து இவன் க வயித்துக்குள்ள இருக்கிற பொழுது இவன் ஒழுங்கா பிறக்கணுமே போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரல் தேடுகிற பொழுது மருமகள் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகன்கிட்ட போச்சு அந்த மருமகனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம்தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமையவதை விட உனக்கு மைத்தனம் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு பிடைக்கப்பட்டவர்கள் இணைபுரியாத சந்தோஷமாக இருக்க வேண்டும் சரி நீ சொன்னீங்கன்னா மகளை கொடுத்துருவேன் சோ அப்படிதான் சோ இந்த நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுத்துட்டா நிறைய பேச போறோம் முதல்ல அப்பா அங்குல பாக்குற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க உன் பேரு கண்பன அது மாதிரி பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இந்த நிம்மதி என்கிற பால் இப்ப உன் மடிக்கு வந்திருக்கிறா செல்லும் சோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழி வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள் தான் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அங்க பாப்பா கையில போயிருக்கு சோ அதுதான் பாப்பா கிட்ட வலியுறுத்தி சொன்னேன் இதெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சு சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்தலிய ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்பந்தியாக பார்க்கவில்லை நான் சாதனா கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சாதனா கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா செப்ப நான் அளந்து வந்து தான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்திலும் காரணமாயிருக்கிறான் பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடு ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சோண்டு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாறி பங்களாக்கெல்லாம் கிடையாது எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு அழைத்த பொருளுக்கு ஓடி விடுறீங்களே என்ற பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேந்த தான் இருந்துட்டு இருக்கேன் அத சார் காலமும் கடவுளும் அவரை எங்களுக்கு சம்பந்தியாக நியூச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் மரியாதை பெரிய விஜய சார் சொல்ல பொழுது படித்த பிள்ளை மட்டுமல்ல ஒட்டுமொத்த சினிமாவும் கை விட்டு தனியாக இருக்கிற பொழுது இருக்கிற புது மனைவி அவங்களுடைய நகையெல்லாம் வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு சுயம்பாக வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் சோ அவரை நான் சம்பந்தியாக பெற்றது என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எத்த ஒரு சூழ்நிலை எங்க ஒரு ஒரு மான் மேய் சென்றால் ஒரு பிள்ளைய ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேரவே போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக அந்த நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம் இரண்டு குடும்பத்தின் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் சோ அந்த உரிமை உங்கள்கிட்ட இருக்கு எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எங்களது நகர்வுகளுக்கு எப்படி பின்புலமாக இருந்து அடுத்து எங்களை நகர்த்தி கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்காலத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களிடம் சொல்லலாம் உரிமை இருக்கிறது சோ அப்படி உங்கள்ட்ட அந்த பணிவை மட்டும் வைத்து நான் நிறைய தடவை எல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா பலமுறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கு ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாரணன் சார் என்ன இன்ட்ரூஸ் பண்ணாரு அது இப்போ இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ் சார் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு என்னுடைய பெரிய கிராஃப் மேல போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியா போயிட்டு இருக்கு வெற்றிகரமா ஸோ இந்த வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் இந்த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கேட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிறத நான் எப்போ நம்புறேன் சோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசெப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம எல்லாம் மீட் பண்றோம் அப்புறம் தம்பிராமை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தி ஆவார் என்னன்னா ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி பிளசன் சர்ப்ரைஸ் ஃபார் மீ இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதுல வந்து ரொம்ப அதுல ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட சாந்தியம்மா சாந்தியமா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி சோ எப்படிப்பட்ட என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போறதுங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தென் நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ண சவுத் ஆப்பிரிக்கால

அண்ட் ஒரு இன்னோசன்ஸ் ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்டு இருப்பார் அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசெண்டா எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க வெரி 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 டேலண்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்துல நீங்க பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ பார்க்க போறீங்க நீங்க

ஐ ஷுட் டாக் அபவுட் மை டாட்டர் நான் எப்போவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாப்டர் வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னான் என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து ஐஷு என்னமோ பேசணும்பா என்ன பேசணும் தெரியாது உங்ககிட்ட பேசணுமா நம்மதான் எழுதுறோம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யாரு தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபதி உமாபதியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரியல உமாபத்தின் ஓகே சரி சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பயனனுடைய தகப்பன அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுமா எங்க இருக்கிறான் அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசனை எப்போ இருந்துகிட்டே இருக்கோ அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் ஸோ உமா பத்தி எப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் யூம் பேசிக்கலி அப்போல இருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்டா ஓகே ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணிருக்காங்க சின்ன ஒரு வெடலை பருவத்துல இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் போர்டீன் இயர்ஸ் ஏஜ் ஆயிருந்தா நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டா இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதுல கரெக்டா தான் இருக்கும் அண்ட் எகெயின் தெரிஞ்சோ தெரியாமலேயும் எனக்கு அந்த பயணம் நான் பார்த்து பழகுற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஸ் சார் பத்தி கூட தெரியும் இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கறது ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்ட் ஆன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலயே நடந்தது எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஆயுஷ் பார்க்கும்போது இவ்வளவுதான் இருந்தது எனக்கு இப்போ கூட அப்படிதான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படி உட்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர்ல பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது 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 என்ன நான் சொல்லுவேன் இது மற்றும் இது ஏ வரும் ஏபிசி இப்படி டப்பன் பணஞ்சு வரது ஸோ இது சொல்லி இப்போ நடந்த மாதிரி இருக்கு டுடே செட் ஷீ செட்டிங் வித் த த மேன்ஷீ லவ்ஸ் அஸ் எ வைஃப் ஆஃப் இம் ஸோ அவ்வளோதான் ஹாப்பி அண்ட் இதுக்கு முன்னாடி கூட நான் வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு பண்ணி கேட்டாங்க என்னன்னா உங்க டாக்டரு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டேன் சரி எப்படியோ அங்கேயே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் லைஃப் பெரிய ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படின்னு ஆரம்பத்தில இருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணா இருந்தாலும் சரி எந்த பொண்ணா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு இஸ் தேர்வு ரைட்ஸ் அது நம்ம எப்பவும் நம்ம விட்டுருவோம் அதுதான் நாங்கள் எல்லாரும் அதுதான் நம்புகிறோம் அண்ட் இத்தனை வருஷமா என்னையும் சரி ராமேஸ்வரி சரி நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமே வந்து ஆஸ் ஹீட் ஓல்டு எங்களுடைய குழந்தையும் கூட த சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்க மேலே இருக்கணும் உங்க ஆசீர்வாதம் எப்போ அவங்க மேலே இருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேற எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்க கூட ஷேர் பண்ணதான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ணிட்டு இருக்கோம் தேங்க்யூ சார் மச்